Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் இந்த காலை வேளையில் ஒரு தீர்க்கமான வார்த்தையோடு உங்களை சந்தித்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். உங்கள் மேல் அவருக்கு ஒரு அக்கறை உண்டு. அவர் ஆதரவளிக்கிறவர், அவர் பலன் தருகிறவர், அவர் விடுவிக்கிற கர்த்தர். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி அமைக்க அவரால் கூடும். அவர் மாத்திரமே எல்லாம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்து நீங்கள் மன்றாட்டுக்கு உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்களையும் குடும்பத்தை விடுவித்து இன்றைக்கு வரைக்கும் போர் செய்கிற எல்லா யுத்தங்களையும் மாற்றி அமைப்பார். இப்பொழுதும் உங்களோடு பேசுகிற வார்த்தையை பாருங்கள். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு சாமுவேல் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சாமுவேல் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு சாமுவேல் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய வேலைகள், சம்பாத்தியம், உங்களுடைய ஊழிய பாதையிலே சாமுவேல் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை, மேன்மை கொடுக்க போகிறார். விசாலத்தை, விருத்தியை கொடுக்க போகிறார். சில நாள் சென்ற பின்பு, அந்த சில நாளுக்கு முன்பாக வெகு நேரம் ஒரு ஜெபம் அன்னாளால் ஏறெடுக்கப்பட்டது. அநேக ஆண்டுகளால் பாடுகள் பட்டாள். அநேக துக்கங்களை அவள் அனுபவித்தாள். அநேக கண்ணீர்களை அவள் செலவழித்தாள். அநேக நிந்தைகளை தாங்கினாள். அநேக போராட்டங்களோடு கூட அவள் யுத்தத்திலே அவளால் ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த வீட்டுக்குள்ளாக காயப்பட்டு வேதனைப்பட்டு மனமுடிவாக்கப்பட்டு சாப்பிடாமல் அவள் அநேக நாட்களை அநேக ஆண்டுகளை அவள் கடந்து போனாள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட துக்கங்கள் உங்களை வாட்டி வதைக்கலாம். கண்ணீர்கள், பாடுகள், உங்களால் மேற்கொள்ள முடியாத சில பலவீனங்கள், ஜெபிக்க முடியாத சில போராட்டங்கள். நீங்க மாத்திரம்தான் ஆண்டவரை அறிந்தவர்களா, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட்டலாம். அதன் நிமித்தம் அநேக நிந்தை அவமானம் இருக்கலாம். நீங்கள் மாத்திரம் கர்த்தரிடத்துல வைராக்கியமா இருக்கிறதுனால, நீங்க மாத்திரம் கர்த்தரை தேடுகிறதுனால, ஜெபிக்கிறதுனால உங்களை குறி வச்சு பலவிதமான நிந்தையான அவமானமான வார்த்தைகள், வேதனையான துக்கமான வார்த்தைகள், ஏன் நம்ம உயிரோடு வாழணும்னு சொல்ற அந்த கடைசி கட்டத்துக்கு கூட உங்களை இழுத்து கொண்டு போகலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த நிலையிலே அன்னாள் தேவனை நோக்கி வெகு நேரம் ஜெபிக்கிறாள்.
இன்றைக்கும் உங்கள் ஜெபம் வீண் போகாது. இன்றைக்கும் உங்கள் மன்றாட்டு கண்ணீர் வீண் போகாது. அன்னாள் தொடர்ந்து ஜெபிக்கிறாள். அவள் தன்னை அர்ப்பணித்தது மாத்திரமல்ல, விசுவாசத்தோடு தனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்வார், அதை அவருக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் என்று பொருத்தனை செய்தாள். சில நாள் சென்ற பின்பு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் பிரச்சனை, அதுக்கு அந்த காலகட்டம் வரைக்கும் தான் வேதனை, அது நடுவிலே ஒரு பொருத்தனை, அது நடுவிலே ஒரு விண்ணப்பம், அது நடுவிலே கர்த்தருக்கு அர்ப்பணிப்பை நீங்கள் ஏறெடுங்கள். சில நாள் சென்ற பின்பு உங்களுக்கென்ற ஒரு சில நாள் வைத்திருக்கிறார். இத்தனை கஷ்ட நாள் மாறும், வேதனை நாள் மாறும், துக்க நாட்கள் மாறும், பிரச்சனை நாட்கள் மாறும், போராட்ட நாட்கள் மாறும், வியாதி நாட்கள் மாறும். யாராலும் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். கோர்ட்டு கேஸில் எதுவும் செய்ய முடியாத நிலைமை மாற்றுவார். இன்றைக்கு ஹாஸ்பிட்டலில் இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்ற நாட்களை மாற்றுவார். சில நாள் சென்ற பின்பு அந்த நாட்கள் விசுவாசத்திலே காத்திருங்கள், ஜெபத்திலே காத்திருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில சில நாளைக்கு பின்பு ஆண்டவர் அன்னாளுக்கு அற்புதம் செய்தது போல சாமுவேல் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவளை மாத்திரமல்ல ஆண்டவரே தேசத்தையும் ஆசீர்வதித்தது போல இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் அவர்கள் சம்பாத்திய வழிகளையும் அவருடைய பிள்ளைகளின் காரியங்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆண்டவரே நீர் சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன். இவர்களுக்கும் ஆண்டவரே சில நாள் சென்ற பின்பு ஒரு நாட்களை முன்குறித்திருக்கிறீர். இந்த நாளில் ஒப்பு கொடுக்கட்டும். அந்நாளை போல வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற அந்த சூழ்நிலையில பிரச்சனை போராட்டத்தின் மத்தியிலும் நோக்கி பார்க்கிற தங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரை பொருத்தனையாய் குடும்பத்தை பிள்ளைகளை அர்ப்பணிக்கிற ஒரு மனமாற்றத்தை கொடுப்பீராக. எத்தனை பாடுகளை கடந்து வந்தாலும், துக்கங்களை கடந்து வந்தாலும், எத்தனை காயங்கள் பட்டிருந்தாலும் அதையெல்லாம் கிறிஸ்துவுக்காக சகித்து ஒப்பு கொடுக்கிற ஒரு நல்ல மன மாற்றத்தை கொடுத்து, மன சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே அன்னாள் துக்கமுகமாய் இல்லாமல் போனது போல இவர்களையும் மாற்றி அமைத்து அன்னாளை போல உம்மை துதிக்க ஆராதிக்க செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. வியாதி படுக்கை மாறுவதற்காய் நன்றி. கடன் பிரச்சனை நீங்குவதற்காய் நன்றி. வேண்டிக் கொள்ளுகிற அற்புதம் இன்னும் ஆண்டவரை தொடர்ந்து நடப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கும் ஒரு நிச்சயம் அற்புதம் செய்வார்.